சொல்லுகிறேன். ஐந்து விதமான கூடாரங்கள் இருந்தது. அதிலே அவர்கள் ஒன்று, கர்த்தர் மலையிலே காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படி ஒரு கூடாரத்தை செய்தார்கள். அது ஆசரிப்பு கூடாரம். அதுல தேவன் வந்து தங்கவும் பேசவும் உலாவும்படி அந்த கூடாரம் அமைக்கப்பட்டது. ரெண்டாவது ஒரு கூடாரம் தேவனால் தான் உருவாக்கப்பட்டுச்சு. அது என்னவென்றால், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் அல்லது ஒவ்வொரு ஜனங்களுக்கும் அந்த வனாந்தரத்திலே போவதற்கு தங்கியிருப்பதற்கும் அவர்கள் அங்கே வாசம் பண்ணுவதற்காக ஒரு கூடாரங்கள் அவனவன் குடும்பத்துக்கு தக்கதாக கூடாரம் போடப்பட்டுச்சு. அது எப்படி போடப்பட்டுன்னா, ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் போடப்பட்டது. நாலு திசைகளிலும் அந்த கூடாரங்கள் அமைக்கப்பட்டது. கவனிங்கள், ரூபன் கோத்திரமும் கவனிங்க, மாறி மாறி எல்லாம் போட முடியாது. நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் நம்ம அங்க அமைக்க முடியாது. ஆண்டவர் கொடுத்த அந்த ஒழுங்கு, அந்த பிரமாணம், அந்த கீழ் வாசல்ல லேவியர், அதே மாதிரி வடபக்கம் லேவி கோத்திரம், மேல் பக்கம் லேவி கோத்திரம், தென்பக்கம் லேவி கோத்திரம், அந்த ஆசரிப்பு சுத்திலும். அதே மாதிரி கீழ்பக்கம் யூதா, அவனோட கூட சேர்ந்த ரெண்டு கோத்திரம், அப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் நாலு பக்கமும் போனது. அப்போ பிரயாணம் பண்ணிட்டு போகும் பொழுது யூதா தான் முதல்ல போகணும். அப்ப ரெண்டாவது கூடாரம் எதுக்குன்னா, அவர்கள் தேவனோடு அங்கே ஒன்றாக இருப்பதற்கும் தேவன் சொல்லுகிற பிளான் படி அவர்கள் போகவும், எங்கே அவர் கூடாரம் அடிக்க வேண்டும் என்று தேவன் சொன்னாரோ அங்கே அவர்கள் இருக்கவும். இந்த கூடாரத்தில் என்ன நடக்கும்னா, இந்த கூடாரம் நல்ல கவனிங்கள், ஒழுங்குபடுத்தப்பட்ட கூடாரம். எங்கே ஒழுங்கு உண்டோ அங்கே கர்த்தர் இருப்பார். எங்கே ஒழுங்கு உண்டோ அங்கே கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டு. எங்கே ஒழுங்கு உண்டோ அங்கே முன்னேற்றம் உண்டு. சரி, நான் இந்த ரெண்டாவது கூடாரத்தை உங்களுக்கு சொல்லிட்டேன். கர்த்தர் சோதரன். மூணாவது கூடாரம் இந்த பகுதியில் இல்லை. கர்த்தர் சோதரம். இவர்கள் அதுக்கப்புறமாக கானானுக்குள்ள போனாங்க. அப்போ அங்க கூடாரம் கிடையாது. அவங்க கட்டாத வீட்டுல, நாட்டாத இடத்துல குடியிருந்தாங்க. ஆனா இந்த வனாந்தரத்தில் இருந்த கூடார அஹ், தன்மையை வருஷத்துல ஒரு நாள் அவர்கள் அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, அவர்கள் அதை நீங்க வனாந்தரத்துல கூடாரம் போட்டு தான் வாழ்ந்தீங்க அப்படிங்கிற உணர்த்த அவர்கள் புரிந்து கொள்ள, பெரிய மாடி வீட்டுல கட்டினாலும் உன் நிலைமை இப்படிதான் இருந்துச்சு, மறந்துடாத அப்படின்னு சொல்வதற்கு வருஷத்துல ஒரு முறை வயல்வெளி அறுத்த பிற்பாடு ஒரு கூடாரம் போடுவாங்க. அது பேர் தான் கூடார பண்டிகை. என்ன பண்டிகை சொல்லுங்க? சரி, இப்ப மூணு மூணு கூடாரம் சொல்லிட்டேன், இது ரெண்டு சொல்லணும் அப்படிதானே? அது சொல்லுங்க, நல்லா கவனிச்சாங்க. அது ரெண்டு கூடாரம் எப்படின்னா கவனிங்க, ஆடு மேய்க்கிறவர்கள் ஒரு கூடாரம் போடுவார்கள். ஆடு மேய்க்கிறவர்கள் நல்லா கவனிச்சுக்காங்க, ஆடு மேய்க்கிறவர்கள் ஒரு கூடாரம் போடுவாங்க. அந்த ஆடு மேய்ப்பு முடிஞ்ச உடனே அந்த கூடாரத்தை அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க. அதை பிரிக்க மாட்டாங்க, அது அப்படியே அழிஞ்சிரும். இப்போ திரும்ப அந்த கூடாரத்தை எழுப்புவாங்க. எப்போ அப்படின்னா கவனிங்க, மழை வரப்போகுது, மேய்ச்சல் உண்டாக போகுது, செழிப்பு உண்டாக போகிறது என்கிற காரியத்தை விளக்குகிற கூடாரம். சரி, கதை சோத்திரம். அடுத்த இன்னொரு கூடாரத்தை சொல்றேன், கதை சோத்திரம். புரிஞ்சுட்டா இப்போ? ஆ, நாலாவது கூடாரம் சொல்லிட்டேன், அஞ்சாவது கூடாரம் சொல்லுகிறேன். அது எங்க இருக்குன்னா ரூத்தின் புஸ்தகத்துல இருக்கு. இப்ப வாசிக்காண்டா, நான் ஒவ்வொன்றுக்கும் எல்லா இருப்பிடங்கள் இருக்கு, சொன்னா அதே ஒரு செய்தியா மாறிடும். அதனால நான் சொல்ல கவனிங்க, நீ புரிந்து கொள்ளும்படி சொல்றேன். எப்போ கூடாரம் போடுவாங்கன்னா கவனிங்க, வயல் அறுப்பு காலத்துல கூடாரம் போடுவாங்க. அது களத்து மேட்டுல போடுகிற கூடாரம். அப்படின்னா என்ன அர்த்தம்? போது அறுவடை வரப்போகுது, கோதுமை தானியங்கள் எல்லாம் விளைஞ்சிட்டு க- கத்தி எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்வதற்காக சொல்லப்படுகிற கூடாரம். சரி, புதிய ஏற்பாட்டுல ஒரு கூடாரம் இருக்கு. இது நான் வந்து அஹ், சொல்லக்கூடாதுன்னு சொல்ல நினைச்சேன், ஆனாலும் சொல்லியிருந்தேன். அது என்ன கூடாரம்னா, நாம் தங்கியிருக்க கூடாரம். இந்த சரீரம் ஒரு கூடாரம். இது வானவர் சாயல் அடையும் அடையும்படி தவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த கூடாரத்துல நாம் இருக்கிறோம். இந்த கவனிங்க, இந்த போர்வையாகிய சரீரமாகிய கூடாரத்துல நாம் இருக்கிறோம். அடுத்தது, இந்த கூடாரத்துக்கு உள்ள இருக்கிற இருதயத்துல, உண்மை உள்ள இருதயத்துல தேவனை மட்டும் அண்டிக் கொள்ளுகிற, பற்றி கொள்ளுகிற, உறுதியாய் பிடித்துக் கொள்ளுகிற, தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிற அந்த கூடாரத்துக்குள்ள ஆண்டவர் உலாவுகிறார், சிங்காசனம் போட்டு அமர்ந்திருக்கிறார். ஆனா இந்த கூடாரம் அப்படிங்க, மற்ற எல்லா கூடாரங்களும் மாறிடும், இந்த கூடாரம் மகிமை அடையும். சொல்லேலூயா, சொல்லேலூயா. அதுக்காகத்தான் நாம் இவ்வளவு பாடுகள் பட்டு கடந்து.